பதினாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தில் இருந்து மிகப்பெரிய சதுரம் வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள பகுதியின் பரப்பு. மீதமுள்ள பகுதியின் பரப்பு அப்படிங்கிறது வட்டத்தின் பரப்பு மைனஸ் சதுரத்தின் பரப்பு. இந்த சதுரத்தோட மூலை விட்டம் எவ்வளோ இருக்குன்னா டி is equal to பதினாலு ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் டு இருபத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்கும். வட்டத்தின் பரப்பளவுக்கு formula pi r squared pi r squared pi into r ஸ்கொயர்னா பதினாலு ஸ்கொயர்டு, அதோட மதிப்பு ஆறுநூற்றி பதினாறு மைனஸ் சதுரத்தின் பரப்பு ஒன் பை டூ இன்ட்டு மூலை விட்டம் ஹோல் ஸ்கொயர்டு. இந்த இடத்துல நமக்கு மூலை விட்டம் தான் இருக்குது, பதினாலுங்கிறது பக்க அளவு கிடையாது. இப்போ ஒன் பை டூ இன்ட்டு மூலை விட்டம்னா இருபத்தி எட்டு ஸ்கொயர், அதோட மதிப்பு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இது ரெண்டையும் கழிச்சு எவ்வளோ கிடைக்கும்னா இரநூத்தி இருபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ இதுதான் என்னென்னா மீதமுள்ள பகுதியின் பரப்பளவு. அடுத்த கேள்வி, பதினாலு சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள ஒரு சதுரம். இப்போ சதுரத்தோட பக்க அளவு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ பதினாலு. இப்போ இது ஃபுல்லாகவே எவ்வளோ தான் இருக்கும்னா பதினாலு தான் இருக்கும். அதாவது இந்த வட்டத்தோட விட்டம் டி is equal to பதினாலாக இருக்கும். அப்போ அதோட ஆரம் எவ்வளோவா இருக்கும்? விட்டத்தில் பாதி ஏழு சென்டிமீட்டர். மீதமுள்ள பகுதியின் பரப்பு அப்படிங்கிறது சதுரத்தின் பரப்பு ஏ ஸ்கொயர்டு மைனஸ் வட்டத்தின் பரப்பு பை ஆர் ஸ்கொயர்டு. ஏ ஸ்கொயர்னா பதினாலு ஸ்கொயர்டு மைனஸ் இருபத்தி ரெண்டு டிவைடட் பை ஏழு இன்ட்டு ஆரம் ஏழு இன்ட்டு ஏழு. பதினாலு ஸ்கொயரோட மதிப்பு நூற்றி தொண்ணூற்றி ஆறு மைனஸ் இதோட மதிப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கழித்து எவ்வளோ கிடைக்கும்னா நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு கிடைக்கும். இப்போ இதுதான் மீதமுள்ள பகுதியின் பரப்பு.